நவம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இது ஒரு முக்கியமான பதிவு. என்ன பதிவுனா, அதாவது ஒரு நிலத்து பிரச்சனை. ஒரு நிலத்தை வந்து ரெண்டு பேரும் சொந்தம் கொண்டாடுறாங்க. அது ரெண்டு பேருக்குமே அது உரிமை இருக்குது. இது கோர்ட்டில் கேஸ் நடக்குது. அப்படி இருக்கும்போது அந்த நிலத்தை வந்து ரெண்டு பேருமே சொந்தம் கொண்டாட முடியாது, கோர்ட் தீர்ப்பு வர்ற வரைக்கும். இதுதான் இன்றைக்குள்ள சட்டம். ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் மேட்ருக்கு வர்றேன். பூலாங்குறிச்சி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் பூலாங்குறிச்சி கிராமத்தில் உள்ள, அதாவது ஸ்ரீ நரபலி கொண்ட ஐயனார் ஆலயம். இந்த கோயிலுக்கு உடமைப்பட்ட மூன்று கரை பங்காளிகள் உள்ளார்கள். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தஞ்சு புள்ளி இருக்காங்க. இதில் வந்து ரெண்டு தகுனியாக பிரிஞ்சிருக்காங்க. கோயில் ஒன்று, ஒரே பங்காளிங்க. பூசாரி கரை, கற்பராடி கரை, ஐயனார் கரை அப்படின்னு மூணு கரை இருக்குது. மூணுமே ஒரே சமுதாயம்தான். ஒரு சமுதாய மக்களுக்கு சொந்தமான கோயில். இது எல்லாரும் சேர்ந்து ஐம்பத்தி ரெண்டு புள்ளி இருக்காங்க. அந்த ஐம்பத்தி ரெண்டு புள்ளியிலையும் வந்துட்டு தர்மம் அதர்மம் அப்படிங்கிற தர்மத்தின் பக்கம் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. அதர்ம அதர்மத்தின் பக்கம் மெஜாரிட்டியாக இருக்காங்க. இது வந்து இப்போ வந்து இதனால் அந்த கோயிலில் வந்து எந்த ஒரு நிகழ்ச்சியும் பண்ண முடியலை. இந்த சுச்சுவேஷனில் வந்து யார் ஒன்றா என்னோடய போராட்டம் வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்துங்க, ஒன்று சேர்ந்து அந்த கோயிலுக்கு நல்லது கெட்டது பண்ணணும், எல்லாம் ஒற்றுமையாக இருப்போம் அப்படிங்கிற போராட்டம் என்னோடது. அதே சமயத்தில் நானும் சில இடத்துல குற்ற தப்புக்கள் பண்ணியிருக்கிறேன், குற்றங்கள் தான். பங்காளி எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தால் அந்த குற்றத்துக்கு நிவர்த்தி பண்ணலாம். அப்படி இருக்கும்போது அது யாருமே ஒத்து வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் அதர்ம அதாவது அதர்ம அதர்மத்தின் பக்கம் ஆள் அஜ மெஜாரிட்டி இருக்கிறதுனால தர்மம் அப்படியே சற்று சற்று பொறுமையாகவே இருக்குது கொஞ்சம் இப்போ வரைக்கும். இப்போ நம்ம மேட்ரு நான் வர்ற சொல்கிற விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயந்தான். ஏன்னா அந்த அதர்மத்தின் பக்கத்தில் உள்ள ஒருத்தர், இங்கே பாருங்கள், இந்த கோயிலை பாருங்கள்.
இந்த கோயில் தான் ஸ்ரீ நரபலி கொண்ட ஐயனார், அந்த மாலை போட்டிருக்காருல அவர். அடுத்து ஸ்ரீ மனுப்புள்ளி கொண்ட கருப்பர், இந்தா இங்கே நிற்கிறாரா, இவர் தான் ஸ்ரீ மனுப்புள்ளி கொண்ட கருப்பர், சின்ன பெரிய கருப்பர், சின்ன கருப்பர் அந்த இது ஓகேங்களா. இந்த கோயிலில் வந்து இந்த கோயில் வந்து மூன்று கரை பங்காளிகளுக்கு சொந்தமானது. அதாவது பூசாரி கரை, அய்யனாராடி கரை, கருப்பராடி கரை, இந்த மூன்று கரை பங்காளிகள் மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு பேர் ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கிற மொத்தத்துமே மொத்த புள்ளிகள். அப்படி இருக்கும்போது இந்த கோயிலில் வந்து திருவிழா பண்ணாலும் சரி, நல்லது கெட்டது எது பண்ணாலும் சரி, இல்லை ஒரு பராமரிப்பு பண்ணாலும் சரி, இல்லை ஒரு சின்ன ஒரு கல்லுக்கால் ஊடினாலுமே சரி, இல்லை எது பண்ணாலும் சரி, மூன்று கரை பங்காளிகள் எங்கள் கரை அம்பலம், அதாவது எங்கள் பங்காளிகளுக்கு அம்பலம், அந்த கருப்பர் கருப்பரடி கரையை சேர்ந்தவர் தான் பாவண்ண கருப்பை அம்பலம். ஏன்னா அவர் முன்னிலையில் தான் எதுவுமே பண்ணுறது இது வரைக்கும் அப்படி நடந்துட்டு வந்துச்சு. அப்படி இருக்கும்போது யாருடைய கேள்வி கேட்பாடு இல்லாமல் தனி ஒருவனாக இதை பார்க்குதா, இதை சுத்தமாக உட்காரு. இது இது ஒரு இது வந்து மொதல் வாட்டி இல்லை, ரெண்டாவது வாட்டி இது வந்து அப்படி உழுது வந்து நல்ல விஷயந்தான். அதாவது பில்லு மண்டாமல் வைக்காமல் உழுதம்னு கேட்டால் சொல்லுவாங்க. அதை பார்க்குற எல்லாருமே நீங்கள் கூட அதுதான் சொல்ல போகிறீங்க. இப்போ வந்து இது நல்ல விஷயம் தானே, இதை ஏன் இப்போ போனில் ஓட்டு வரேன்னு கேட்பீங்க. ரைட்டுங்களா? ரைட்டு, அதனால தப்பு இல்லை. உழுது போட்டிருக்காங்க. உழுகும்போது அவர் சொந்த காசு பண்ணால் அவர் சொந்த காசு தான் பண்ணியிருக்காரு, ஓகேங்களா? அதுவும் தப்பு இல்லை. ஆனால் பங்காளிகள் மூன்று கடை பங்காளிகள் நாலு ஒரு திசையாக வந்து பிச்சுக்கிட்டு கிடக்கிற ரெண்டு தகுனியாக இருக்கிறான். தர்மம் அதர்மம் அப்படிங்கிற ரெண்டு தகுனியாக இருக்கிறோம். அவங்கள ஒன்று சேர்க்கிறதுக்கு துப்பு இல்லை. இதை உழுதவர் வந்து இந்த கருப்பரை சுமக்கிறவர் கருப்பராடி அப்படின்னு சொல்லக்கூடிய எஸ்பி ராமன் அப்படிங்கிறவர் தான் இதை உழுதுருக்காரு. ரைட்டா? அவர் வந்து அதர்மக்கு அதர்மத்தின் பக்கம் ஆணித்தனமாக நிற்கிறார், ரொம்ப பகிரங்கமாக நிற்கிறாரு. ரைட்டா? அது என்னமோ இருந்துட்டு போட்ட தப்பு இல்லை. ஆனால் இதை யாரை கேட்டு உழுதாரு? அதே சமயத்தில் வந்து இந்த உழுத கம்பி கேட்டிருக்கு பாருங்க, அந்த கல்லுக்கு வரிசையாக கல்லு கால் ஊனிக்காரங்க கல்லுக்கால் ஊனி கம்பி போட்டிருக்காங்க. அதை ஊன்னது வந்து பாவன்னா கருப்பையா அம்பலம் அப்படிங்கிறவர் தான் அதை வந்து ஊன்னது. அதை வந்து அவராக வந்து அவர் ஊனும் போது அவராக ஊனலை, இந்த மூன்று கரை பங்காளி எல்லாம் ஒற்றுமையாக இருந்து இந்த சிலை செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ணது. இந்த சிலைக்கு பாதுகாப்பு இருக்கணுமே அப்படின்னு சொல்லி தான் அவர் ஊன்னது. அப்போ பங்காளியெல்லாம் சே கேட்டு தான் அவர் ஊன்னார். அதே போல் இதை உழுகிறது நான் நாலு பங்காளி கேட்டிருக்கணும். ரைட்டா? கேட்காம செஞ்சது என்னையை பொறுத்த வரைக்கும் இது மாபெரும் குற்றம். செஞ்சது நல்ல விஷயமா இருந்தாலும் இது பெரிய குற்றம். ரைட்டா? நாளைக்கு இன்னொரு அஞ்சு பேர் பங்கு இந்த அதாவது நாளைக்கு இந்த பங்காளியில் ஒன்று ஒன்றுக்கும் பிடிப்பது ரெண்டு தனியாக இருக்காங்களே, நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு பண்ணனா இது கோயிலா இல்லை கூத்தியா வீடா? என்னோட கேள்வி அதுதான். ரைட்டா? சாமியை வந்து சாமியை நினைக்கணும். அதாவது எப்படின்னா, வீட்டுக்குள்ளே இருக்க தாயும் தகப்பனும் கஞ்சியும் இல்லாமல் தண்ணியும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் பட்டினியாக கிடக்குறாங்க. ஆனால் வீட்டு வாசலை மட்டும் தண்ணி தெளித்து சாணி போட்டு கோலம் போட்டது எந்த விதத்தில் நியாயம்? என்னோட கேள்வி அதுதான். அதனால் அந்த ராமே அப்படிங்கிறவர் நல்ல மனுஷனாக இருந்தா என்ன, அவங்க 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 அப்பாவுக்கு அவர் தலை பிள்ளைன்னு அவங்க மூத்த பிள்ளைன்னு நினைக்கிறேன். இவர் நல்ல மனுஷனாக இருந்தா இங்கே பாருங்க, இன்னொரு இன்னொரு காட்சி காட்டுறேன் பாருங்க. அந்த வீடியோ பார்த்துருங்க ஒரு வாட்டி. இந்த இதை தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் அதாவது பூலாங்குறிச்சி சோலையழகன் கரை மற்றும் பெருமாக்கி கரை இவர்களுக்கு மட்டும் சொந்தமான சுடுகாடு மற்றும் இடுகாடு. இந்த ரெண்டு கரைக்குமே இதுதான் சுடுகாடு மற்றும் இடுகாடு. புரியுதுங்களா? இது வந்து செடி மண்டி ரொம்ப அலோலம் படுத்து ரொம்ப பாலடைஞ்சு கிடக்குது சுடுகாடு. ஏன் இதை வந்து நான் காட்டுறேன் அப்படின்னா, சாமியை கும்பிட்றது ஒற்றுமையாக வாங்கினாலும் யாரும் வரமாட்டுறாங்க. அதே சமயத்தில் வந்து எங்கள் பங்காளிகளுக்குள்ள மூன்று மூணு மூணு பேரை வந்து ஊரை விட்டு, எங்கள் ச ஊரை விட்டு இல்லை, எங்கள் சமுதாயத்தை விட்டே தள்ளி வச்சுருக்காங்க. தள்ளி வச்சதில் ரெண்டு மூணு பேர் இறந்தே போயிட்டாங்க. இறந்து போனவங்களை கொண்டு வந்து இங்கே இந்த இந்த இடுகாட்டில் எப்போ எரிச்சு இருக்கிறாங்க, இன்னொருத்தவங்களும் புதைச்சி இருக்கிறாங்க. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் அந்த தள்ளி வைக்காமல் இருக்காங்களா, அந்த அதாவது கூட்டோட இருக்காங்கல்ல ஒற்றுமையா, அந்த அதர்ம வழியிலும் சரி தர்ம வழியில் இருக்கிறவங்க சரி ரெண்டு பேருமே மறுபடியும் அவங்கள கொண்டு வந்து இதே புணத்து மேலே தான் திருப்பி திருப்பி அடுத்தடுத்து போல இங்கே தான் புதைக்கிறாங்க. ரைட்டா? ஆக மொத்தத்தில் உயிரோட இருக்கும்போது யாரும் ஒத்துமையாக இருக்க மாட்டோம், ஆனால் செத்தா ஒன்று மேலே ஒன்றா தூக்கி போட்டு புதைப்போம் அப்படிங்கிற கோட்பாட்டில் இருக்காங்க. ஆனால் இதுதான் உண்மை, வேறு வழி இல்லை. இது கோட்பாடுங்கிறத விட இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம் கூட. அப்படியாப்பட்ட நம்ம கடைசி நம்ம போய் சேர வேண்டிய இடம், அப்படியாப்பட்ட இடத்த இந்த சுடுகாட்டை இப்படி அல்லங்கோலமாக கிடக்குது. இதை வந்து சாமியாடி ராமன் அப்படிங்கிறவர் ஜேசிபியை விட்டு நல்லபடியாக சுத்தம் பண்ணுவாருன்னு நான் நம்புகிறேன், நம்ப செய்வாருன்னு நான் நம்புகிறேன். இதை பண்ணினார்னா அவர் பண்ண பாவங்களுக்கெல்லாம் அவருக்கு நிவர்த்தி கிடைக்கும். ரைட்டா? அவர் எவ்வளோ பாவம் பண்ணார், எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்காருங்கிறது அந்த ஆண்டவனுக்கு தெரியும். ரைட்டா? நான் என்ன நான் என்ன போராடுறேன், அவர் என்ன போராடுறாரு. ஆனால் அவரை பற்றி பேசுகிறாந்தா நிறையா பேசலாம். நான் அவரை பற்றி நான் இப்போ எதுவும் பேசுறதுக்கு இல்லை. அவர் என் ஆலயத்தில் வந்து என் தாயின் தகப்பனும் பட்னியாக கிடக்கும்போது வாசலை மட்டும் தெளித்து சுத்தம் பண்ணி கோலம் போட்டு வச்சிருக்காரு. ரைட்டா? ஆனால் எல்லாரும் செத்தா போய் சேர வேண்டிய இடம் அல்லோலமாக கிடக்குது. இதை செய்வார் அவர்? என்ன இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு என் மேலே போய் கேஸ் கொடுக்குறாதான் கொடுக்கலாம். ஏன்னா என்னை எப்படா உள்ள தள்ளுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த வீடியோவே ஆதாரமாச்சு கூட என்னை உள்ள தள்ளுங்க, என் மேலே எஃப்ஐஆர் பாயிட்டோம், என் மேலே தப்பு இருந்தால். என்ன எனக்கு தேவை என் பங்காளிகள் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும் மட்டும்தான். இதில் என் மாமன் மச்சினா நான் இழுக்கவே கிடையாது, இழுக்கவும் மாட்டேன். ஏன்னா எனக்கு வந்து தை மாதம் வரைக்கும் தான் எனக்கு கெடு. ஏன்னா தை மாதம் வரைக்கும் அது என்ன என்ன தை மாதங்கிறத அதை பொறுத்திருந்து தான் பார்ப்போம். ஏன்னா என் தாய் வழி சொந்தம் அது. ஏன்னா பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் வித்தியாசம் தெரியாத சில தற்குறிகளுக்கு இந்த பதிவு. அதர்மத்தையே தர்மம் என்று எண்ணுபவர்களுக்கு தர்மத்தை பற்றி எவ்வாறு போதிப்பது? ஆகவே இந்த முகநூல் பதிவு. ஜெய் ஸ்ரீராம். அன்பே சிவம். எல்லாம் எல்லாம் அவன் செயல்.